நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, TNPSC group 2 result சமீபத்தில் வந்து வெளியிடப்பட்டது. இந்த ரிசல்ட் வந்து பார்த்தோன்னா மிகுந்த குளறுபடிகள் இருப்பதாக தேர்வர்களும் குற்றம் சாட்டி அவ்வப்போது தெரிவித்து வருகின்றன. இந்த நிலையில் வந்து பார்த்தோன்னா குரூப் 2 தேர்வில் வந்து கண்டிப்பாக நீங்கள் தேர்ச்சி பெறவில்லை என்றால் நீங்கள் உடனடியாக கண்டிப்பாக துவந்து விடக்கூடாது. நீங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கையாக நீங்கள் வரக்கூடிய அந்த குரூப் 2 எக்ஸாமுக்கு, அதேமாதிரி குரூப் 4 எக்ஸாமுக்கு நீங்கள் இப்போலேருந்து தயாராகி கொண்டு வரணும். ஏன் அதை நான் சொல்கிறேன்னா, சிலர்லாம் தோல்வியிலே இருந்து அதிலே வந்து முழுகிட்டு இருப்பாங்க. அந்த தோல்வி விட்டு வெளியே வந்துடணும், சரிங்களா? அது மாதிரி வெளியே வந்தோடனே கண்டிப்பாக நமக்கு வெற்றி நிச்சயம். ஒரு முறை வெற்றி இல்லை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து அடுத்த முறை கண்டிப்பாக வெற்றி இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட தன்னம்பிக்கையோடு என்ன பண்ணால் நம்ம அடுத்த அடியை வந்து எடுத்து வைக்க வேண்டும். நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.